திருப்பூர் மாவட்டத்தில் பல ஆண்டுகள் சமய பணியும் இறைப்பணியும் செய்து வந்த போதகர் மனோவா கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார். பல்வேறு நற்பணிகளை செய்து வந்த போதகரின் சடலத்தை அடக்கம் செய்ய விடாமல் தடுத்த வெட்கக்கேடான சம்பவத்தை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் பகுதியை சேர்ந்த போதகர் மனோவா கடந்த பனிரெண்டாம் தேதி புதன்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு தனது முதுமையின் காரணமாக நித்திரையடைந்தார். மறுநாள் பதிமூன்றாம் தேதி ஊர் தலைவரின் ஒப்புதலோடு அப்பகுதியை சேர்ந்த பொது கல்லறை தோட்டத்தில் அவரை அடக்கம் செய்வதற்காக குழி தோண்டப்பட்டது. திட்டமிட்டபடி அவரது சரீரம் கல்லறை தோட்டத்திற்கு அருகே வந்தபோது சாதி மத வேறுபாட்டினால் அங்குள்ள மனித வெறியர்கள் தோண்டப்பட்டிருந்த குழியை மூடி அராஜகத்தில் ஈடுபட்டனர். பல ஆண்டுகள் அப்பகுதியில் தங்கியிருந்து இறைப்பணியாற்றிய போதகரின் மதிப்புமிக்க உடலை அடக்கம் செய்ய விடாமல் தடுத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியதால் சபை வேறுபாடுகளின்றி அனைத்து போதகர்களும் அங்கு திரண்டனர். கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தின் தலைவர் டி சரவணன் உட்பட சிறுபான்மை மக்கள் நல கட்சியின் பல்வேறு நிர்வாகிகளும் கலந்து கொண்டு நீதி கேட்டு போராடினர். பின்னர் அங்கு வந்த காவலர்கள், வருவாய்த்துறை அதிகாரிகள் முன்னிலையில் மூடப்பட்ட குழி மீண்டும் தோண்டப்பட்டு போதகரின் உடல் பாதுகாப்போடு நல்லடக்கம் செய்யப்பட்டது.
திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் தாலுக்காவில் எடையம்பாளையம் என்ற கிராமத்தில் போதகர் மனோவா என்று சொல்லி ஒருவர் மரித்து போயிட்டார். உடல்நிலை சரியில்லை காரணத்துக்காக அவர் அடக்கம் பண்ணுவதற்காக பொது கல்லறையில் அடக்கம் பண்ண வரும்பொழுது இங்கே இருக்கக்கூடிய ஒரு சில இந்துத்துவ அமைப்பினர்கள் ஒன்று சேர்ந்து இந்த பிணத்தை இங்கே புதைக்கக்கூடாது சொல்லி இன்னைக்கு பிரச்சனை பண்ணி மிக மோசமான நிலையில் நடந்துகிட்டு இருக்கிறாங்க. குழி எடுத்த குழியை கூட மண்ணை மூடி தள்ளி மூடிட்டாங்க. இது திருப்பூரில் பல இடங்களில் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கிறது. கிறிஸ்தவர்கள் இருக்கக்கூடாது, கிறிஸ்தவர்கள் வாழக்கூடாது, கிறிஸ்தவர்கள் நாட்டில் வசிக்கக்கூடாது, கிறிஸ்தவ நாட்டில் அகதிகளா என்று சொல்லி பல பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொண்டிருக்கிற இந்துத்துவ அமைப்பினர்கள், இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, சன் பரிவார் அமைப்புகள், இவர்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், எதிர்க்கிறோம்.
பஞ்சாயத்து தலைவரிடத்திலே போய் அடக்கம் செய்வதற்கான இடத்தை கேட்டார்கள். அவரும் வந்து ஒரு இடத்தை காட்டினார். இந்த இடத்திலே இவரை அடக்கம் செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். இவர்களும் திருச்சபை மக்களும் போய் அந்த இடத்திலே அதற்கான ஆயத்த வேலைகள் எல்லாம் செய்து குழியை தோண்டிவிட்டார்கள். பதினோரு மணிக்கு போதகரை நல்லடக்கம் செய்ய வேண்டும் என்று எடுக்கும்போதுதான் அங்கு போய் பார்க்கும்போது குழி மூடப்பட்டு விட்டது. அந்த ஊர் மக்கள் திரளாக எதிர்த்து நின்றார்கள். இவர்களுக்கு விரோதமாய் பேசினார்கள், போராடினார்கள். காரணம் என்னவென்றால் மதம், ஜாதி என்ற இரண்டு காரியத்தை தூக்கி பிடித்து சில மத விரோதிகளின் தூண்டுதலினாலே, சில ஜாதி விரோதிகளின் சக் ஜாதி ஆதிக்க சக்தியினாலே போதகருக்கு பாதிப்பு உண்டாக்கும்படியாக இவருடைய உடலை அந்த பகுதியில் நல்லடக்கம் செய்ய விடமாட்டோம் என்று ஒரு கூட்டம் தடுத்து நின்றது. நிலவரத்தை கேட்டறிந்தேன். காவல்துறை எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று கேட்டேன். உடனே பாதுகாப்பு காவலரை அனுப்பினார்கள். ஆர்ஐ தாசில்தார் அவர்களுடனே பேசினேன். அந்த போதகரை நல்லடக்கம் செய்ய உதவுகிறேன் என்று சொன்னார். உடனே அங்கு ஆர்ஐ அனுப்பினார். மூடப்பட்ட குழியை மறுபடியுமாய் தோண்டி இந்த போதகரை நல்லடக்கம் செய்தோம்.
பிணத்திலும் சாதி மதம் பார்க்கும் வெட்கக்கேடான இந்த செயலை மதங்களுக்கு அப்பாற்பட்டு பல்வேறு தரப்பினர் தங்கள் கண்டனங்களை பதிவு செய்துள்ளனர். இதுபோன்று சாதி மதத்தால் ஏற்படும் வேறுபாடுகளை களைய தமிழக அரசு விரைவில் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பலரும் தங்கள் கோரிக்கையை முன்வைத்த வண்ணம் உள்ளனர். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இணைந்து ஜெபிப்போம். தேசத்தில் மாற்றங்களை காண்போம். நன்றி.